இந்த ஆண்டு தமிழகம் எங்கும் உள்ள சுமார் இருநூத்தி எழுபத்தி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை இன்று வழங்கப்பட உள்ளது. அதற்காக நம் சங்கத்தில் சார்பாக பலவித நிபந்தனைகளை நிறுவி அதன் அடிப்படையில் தேர்வு செய்து கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளோம். அதற்கு ஏற்படுத்திய அதற்கு எடுத்துக்காட்டாய் ஒரு சில பாராமீட்டர்ஸ் என்னென்னலாம் நாங்கள் வச்சிருந்தோன்றதை உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். ஏன்னா சிலருக்கு கிடைக்காம போயிருக்கோம், சிலர் ஏன் நமக்கு அழைப்பு வரல அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அதற்கு காரணம் என்னன்றது உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் அதை விளக்குறேன். தாய் தந்தையற்ற மாணவ மாணவிகளுக்கு ஒரு மதிப்பெண்ணும், அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு ஒரு மதிப்பெண்ணும். ஏன் அரசு பள்ளி அப்படின்னா அவங்க பொருளாதாரத்தில் கொஞ்சம் தாழ்ந்த நிலையில் இருப்பாங்க அப்படின்ற ஒரு அதே போல வறுமை கோட்டு கீழ் உள்ள மாணவ மாணவிகளுக்கும் மதிப்பெண்கள் பெற்ற முறையில் அவர்களுக்கு அதுக்கான மதிப்பெண்களையும் இந்த கூட்டுத்தொகையில் வரும் மதிப்பெண்களை கொண்டு அவர்களுக்கு இந்த தரப்படுத்தி அவர்களுக்கு இந்த ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளது. அதனால சிலருக்கு கிடைக்காம போயிருக்கும். இந்த வாட்டி சிலருக்கு அந்த தகுதிக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு சிலருக்கு கிடைக்காம போயிருக்கும். அதனால இதை ஆண்டுதோறும் இதை வந்து ஒரு ஒரு ரெகுலராக நடக்கிற மாதிரி ஒரு ஈவெண்ட்டாக நடத்தணும்ன்ட்டு எல்லாரும் நாங்கள் எல்லாம் முடிவு பண்ணியிருக்கோம். அதில் நான் மேலே சொல்கிறேன் அதுக்காக. அதே போல் ஆண்டுதோறும் வழங்கப்படும் பத்தாம் வகுப்பிற்கான முதல் இரண்டு மூன்றாம் இடம் பிடித்த மாணவ மாணவிகளுக்கும், பன்னிரெண்டாம் வகுப்பில் படித்து தேர்ச்சி பெற்ற முதல் இரண்டு மூன்று இடங்களில் பிடித்த மாணவ மாணவிகளுக்கும் கல்வி ஊக்கத்தொகையும் பதக்கமும் வழங்கப்பட உள்ளது. அடுத்த ஆண்டு முதல் மாவட்ட வாரியாக குழுக்கள் அமைத்து அவர்கள் தலைமையிலும் அவர்கள் பரிசீலனையிலும் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்க நமது சங்கம் பாடுபடும். இந்த சங்கம் ஏற்படுத்தியதற்கு முக்கிய காரணம் நமது சமுதாயத்தில் உள்ள மாணவ மாணவிகள் கல்வியில் மேம்பட வேண்டும், அவர்கள் வாழ்வில் சிறக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்தால் தான் அதை முன் எடுத்து அதற்காக இந்த வேலைகளை நாங்கள் முன்னெடுக்க உள்ளோம். வகையில் செய்ய வேண்டும் என்று நாங்கள் மிகவும் விருப்பப்படுகிறோம்.
இந்த நிகழ்வு பசும்பொன் மாணவர்களுக்கு சலுகை அளித்து அவர்களை ரோபாட்டிக்ஸில் பயிற்சி எடுக்க எடுத்து அதற்கான வேலை வாய்ப்புகளை அவர்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்க உத்தேசித்துள்ளோம். அதே போல செமிகண்டக்டர் துறையில் ஒரு கொரியன் கம்பெனி எங்களை அணுகியுள்ளது. அதிலும் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆட்களுக்கு அடுத்த இரண்டு மூன்று ஆண்டுகளில் வேலை வாய்ப்பு உள்ளதாக அவர்கள் கூறுகிறார்கள். அதில் மெத்த படித்தவர்களுக்கு வேலை இல்லை. சுமாராக படித்த மாணவ மாணவிகளுக்கு சுமார் ஆரம்ப சம்பளமே நாற்பதிலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும் வகையில் அதற்கும் ஒரு ஒரு ஏற்பாடை செய்து வருகிறோம். இது எல்லாம் பேச்சுவார்த்தையில் இருந்து வருகிறது. அவர்களில் இருவரில் யாராவது ஒருவரை முதலில் தேர்வு செய்து அதற்கு மிக விரைவில் அடிக்கல் நாட்டுவோம் என்று உங்களிடம் உறுதி கூறுகிறேன்.
நம்ம ராவணன் சார் சொன்னது மாதிரி எதுக்குமே வந்து எது குறுக்கு எது வெற்றி பெறுவதற்கு ஒரே வழி வந்து உழைப்பு, உழைப்பு, உழைப்பு தான். அதே மாதிரி வந்து நம்மகிட்ட வந்து இருந்து பறிக்க முடியாதது கல்வி மட்டுமே. எந்த செல்வத்தையும் வந்து யார் வேணாலும் நம்மகிட்ட இருந்து பறிச்சிடலாம். ஆனால் கல்வி செல்வத்தை மட்டும் நம்மகிட்ட இருந்து யாருமே பறிக்கவே முடியாது. ஸோ நம்மளுடைய இனம் வந்து முன்னேறணும்னா, இன்னும் வந்து பெரிய லெவலில் வரணும்னா கல்வியில் வந்து நம்ம ஆட்கள் எல்லாம் பெரிய லெவலில் வரணும், நிறையா படிக்கணும், நிறையா சர்வீஸில் வரணும். எந்த ஐஆர்எஸ் ஐபிஎஸ்ன்னு கிடையாது. குரூப் ஃபோரில் இப்போ மூணு பேர் வந்து இந்த திருப்பரங்குன்றத்தில் நடக்கும் இந்த ம-, மருதிருவர் மன்ற மையத்திலேருந்து மூணு பேர் இன்னைக்கு வந்து ப-, பரிசு வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து நம்ம எந்த இதுவும் தெ-, கிடையாது, எந்த அரசாங்க உதவினாலும். ஏன்னா குரூப் ஃபோர்னு நம்ம வந்து ரொம்ப குறைவாக மதிப்பிட வேணாம். எல்லாம் நம்ம வந்து ஒரு தி-, திருக்குறளில் படிப்பு இருக்க உ-, உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல். என்னன்னாலும் நம்ம பெருசா ஐஏ ஐஏஎஸ் கிடைக்குன்னு நினச்சா அட்லீஸ்ட் ஒரு குரூப், குரூப் ஒன்றில் வந்து இது டி டிசி ஆகலாம், அட்ல டெப்டி கலெக்டர் ஆகலாம். இல்லைன்னா கூட குரூப் டூவில் வந்து ஆர்ஐ ஆகலாம். இல்லைன்னா அது கீழே வந்து குரூப் ஃபோரில் அசிஸ்டண்ட்டாக கூட ஆகலாம். ஸோ எந்த லெவலில் இருந்தாலும் நம்ம வந்து போக போக வந்து பெரிய லெவலுக்கு போகலாம். அதனால வந்து என்ன பண்ணினாலும் முயற்சி பண்ணுங்க. ஏன்னா வந்து குரூப் ஃபோர் இப்போ அசிஸ்டண்ட் இப்போ நார்மலாக நான் தலைமைச் செயலகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா எனக்காக வந்து ஏஎஸ்ஓ தான் எடுப்பாங்க குரூப் டூவில். இப்போ முன்னாடிலாம் நம்ம ஆளுங்க நிறையா பேர் ஏஎஸ்ஓ இருந்தாங்க. ஏன்னா வந்து என்னதான் பெரிய லெவலில் செக்ரட்டரி, ஜாயின்ட் செக்ரட்டரி இருந்தாலும் ஃபைல் எல்லாம் மூவ் பண்ணுறது வந்து கீழே உள்ள ஏஎஸ்ஓ தான் ஆரம்பிக்கிறது. ஸோ நமக்கு வந்து தேவை வந்து கீழ் லெவல்லேருந்தே முதல்ல நம்ம இதை வந்து மற்ற சமுதாயத்தெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னாக்க இப்போ நிறைய பேர் வந்து எல்லா பணியிலையுமே இருக்காங்க. நம்மளுடைய சமுதாயம் வந்து வந்து வர வர வந்து கல்வி ப-, அரசாங்க ப-, பணிகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்க. ஏன்னா எனக்கு அப்புறமே வந்து ஐஆர்எஸ் அந்த சிவில் சர்வீஸ் தேர்வில் ஒரு ரெண்டு மூணு பேர் தான் வந்திருக்காங்க. நான் சர்வீஸ் வாங்கி ஒரு இருபது வருஷம் ஆச்சு. ஸோ அதனால வந்து நம்ம வந்து இன்னும் வந்து முன்னேறணும். நம்ம தான் வந்து வெளியில வந்து என்ன தான் சொல்லிட்டாலும் நான் ஒரு கோடி பேர் இருக்கேன், ரெண்டு கோடி பேர் இருக்கேன், தேவர் ஜெயந்தி கொண்டாடுறேன், மருதுபாண்டியர் விழா கொண்டாடுறோம்னா அதுலெல்லாம் வந்து பெருமை கிடையாது. அது அன்னைக்கோட முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா நம்ம வந்து ஒரு வெளியில வந்து மொத்தமா வந்து ஒரு முன்னேறிய சமுதாயம், ஒரு பொருளாதாரத்துலேயும் வந்து ஒரு முன்னேற்றம் பண்ண சமுதாயம் நம்ம வந்து இன்றைக்கி இப்போ வந்து ராவணன் ஐயா முயற்சினால வந்து இன்றைக்கி ஒரு நூறு பேருக்கு நம்ம வந்து இன்றைக்கி வந்து கல்வி உதவித்தொகை கொடுக்குறோம். நாளைக்கு வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு கொடுக்கணும்னு ஒரு சார் சொல்கிறார். அப்படிங்கிறப்ப வந்து அப்போ வந்து இன்றைக்கி வாங்க இப்போ நம்ம ஒரு பத்து இது வந்து ரெண்டாயிரத்துலேருந்து இந்த கல்வி உதவித்தொகை கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ இருபத்தஞ்சி வருஷமாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படிங்கிறப்ப ஆல்ரெடி ஏற்கனவே வாங்கினவங்க வந்து நேரம் ஒரு பெரிய லெவலில் வந்து அவங்களும் வந்து இந்த உதவித்தொகை கொடுக்குறது இப்போ இன்றைக்கி வந்து வாங்குறதுல வாங்குற வந்து வாங்க வந்து ஒரு இரு இரநூறு பேரில் இன்னொரு அஞ்சு வருஷம் கழித்து அவங்க வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் வந்து நம்ம எதிர்பார்க்குறோம். நம்ம வந்து என்றைக்குமே வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் கோல் இல்லாமல் ஒரு லாங் டேர்ம் கோலை ரீச் பண்ணி அட்லீஸ்ட் அனதர் இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷத்தில் தமிழ்நாட்டில் வந்து சும்மா வந்து பேருக்கு வந்து ஏன்னா நீங்கள் வந்து சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் இந்த மாதிரி வந்து நாங்கள் ஒரு கோடி பேர் இருக்கோம், ஒன்றரை கோடி பேர் இருக்கோம், எத்தனை பேர் அமைச்சர் இருக்கீங்க, எத்தனை எம்எல்ஏ இருக்கீங்க, எத்தனை எம்பி இருக்கீங்க, யாருமே கிடையாது. அரசியலையும் சரி அரசு பதவியிலையும் சரி நம்மளுடைய இது என்னன்னு பார்த்தோம்னா பங்கெடுப்பு என்னன்னு பார்த்தோம்னா ரொம்ப கம்மி. நம்மளால வந்து நிறைய பேர் பயனடைகிற ஒழிய நம்ம ஆட்கள் யார் பெருசாக வந்திருக்காங்க. ஸோ அதற்குரிய வழிமுறையை பின்பற்றி இன்னும் ஒரு அடுத்த ஒரு ஆட்சி அமைக்கிறதுலையோ அரசாங்கம் அமைக்கிறதுலையோ நம்மளுடைய பங்கு வந்து பெரு பெரும்பங்கு வைக்கணும். அதுக்கு வந்து கல்வி வந்து ஒரு முன்னெடுப்பாக வச்சு நம்மளுடைய சங்க உறுப்பினர்கள் எல்லாமே வந்து அதை அது அதை அது மூலமாக நம்மளுடைய சங்க நம்மளுடைய இதை வந்து முன்னேற்றத்துக்கு வந்து எல்லாம் வந்து முன்னெடுப்பு நடக்கணும்ட்டு இங்கே பரிசு பெற வந்திருக்கும் மாணவ மாணவிகள் அனைவரையும் வாழ்த்தி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
திரு ராவணன் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கும் மூத்த ஐஏஎஸ் அதிகாரி திரு ராஜரத்னம் சார் அவர்களே, தம்பி செந்தில்வேலன் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, உறவினர்களே, நண்பர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் எனது வணக்கத்தை பதிவு செய்கிறேன். பெண்ணுன்னு சொன்னோன்னு பார்த்தீங்களா, எனக்கு கொஞ்சம் கூட கொஞ்சம் முன்னுரை கொடுத்தாங்க அவங்க. அது ஏன்னா நான் கூட கூப்பிட்டோன்னு உடனே கூப்பிட்ட கூப்பிட்டோன்னு பேச சொல்லிடுவாங்கன்னு பார்த்தா ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுகிறாங்க. இதுதான் இதுதான் பெண்கள் நிறைய பேர் துறைக்கு வரணும் அப்படிங்கிறது வந்து என்னன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்தா, ரெண்டு பெண்கள் ஒன்றா சேர்ந்தா சேலை என்ன நல்லா இருக்கு, சட்டை நல்லா இருக்கு, பூ நல்லா இருக்கு அப்படின்னு பேசுவாங்கன்னு சொன்ன காலமெல்லாம் போக புரட்சி கவிஞர் பாரதிதாசனை சொன்னாங்க, அஞ்சுவதும் நாணுவதும் ஆமையை போல் வாழுவதும் கொஞ்சுவதுமாக கிடக்கும் மகளிர் குலம் மானிடர் கூட்டத்தில் வலுவற்ற ஒரு பகுதி என்று எண்ணிக்கொண்டிருந்த சமுதாயத்தில் பெண்கள் என்று எல்லா துறைகளிலும் முன்னேறி கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். அதுவும் நம்ம மாதிரி ஒரு சமுதாயத்தில் கொஞ்சம் அதிகமாக சிந்திச்சு வெளியில வரணும் அப்படிங்கிறதுல எனக்கு தெரிஞ்ச அதிசயம் ஒன்றுமே இல்லை. முக்குலத்தோர் என்று சொன்னாலே அதில் அறிவு சார்ந்த சமுதாயம் என்று சொன்னால் அது agamudaiyar சமுதாயம் என்பதை சொல்லிக் கொள்வதில் உண்மையிலேயே நான் பெருமகிழ்வு கொள்கிறேன். ஏன்னா ராமநாதபுரம் மாவட்டம், தம்பி ராமநாதபுரம் தான். ராமநாதபுரம் மாவட்டத்தில் பொதுவாக நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் உங்களுக்கு அப்புறம் வந்து ராமநாடுல இருந்தானே தம்பி, ஆமாம், என் தம்பி, அப்புறம் அந்த சரவணகுமார், எல்லாருமே வந்ததெல்லாம் அங்கேருந்து வந்திருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டம் என்றைக்குமே அவங்க வந்து காசு பணத்தில் பெரிய ஆளுகளாக இருப்பாங்க. நம்ம வறுமையான ஒரு சூழ்நிலையில் வானம் பார்த்த ஒரு பூமியில படிப்பை தவிர வேறு எதுவும் தொழிற்சாலைகளோ வேறு எதுவுமோ இல்லாத ஒரு ஊர்ல கல்வி ஒன்றை மட்டுமே நம்ம வந்து குறிக்கோளாக கொண்டு வந்து இன்னைக்கு ஒரு இடத்துல நம்ம இருக்கோம் அப்படின்னு சொன்னா அந்த கல்வியினுடைய பெருமை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. திரு ராவணன் சார் சொல்லும்போது சொன்னாங்க, இது அடுத்த வருஷம் வருஷம் நம்ம வந்து கொடுப்போம், இன்னும் அதிகமாக இப்போவே நான் கேள்விப்பட்டேன் பத்து லட்சம் ரூபாய் கிட்ட அளவுக்கு நீங்கள் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி. அதனால தான் நான் பாரதியாரை சொல்லணும், எங்கே போனாலும் நான் பாரதியாரை சொல்லுவேன், அது உங்களுக்கு தெரியும். பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டி ஆரம்பிக்கும் போது மா மாளவியா அவர்கள் ஆரம்பிக்கும் போது பாரதியார் சொன்னது தான், நிதி இருப்பவர் பொற்கோவை தாரீர், நிதி குறைந்தவர் காசுகள் தாரீர், அதுவும் மற்றோர் வாய்ச்சொல் அருளீர். இது எதுவும் இல்லைன்னா கூட என்ன கொடுத்து இந்த செயலை நம்ம செய்ய முடியுமோ அதை செய்யணும் அப்படின்னு பாடி வச்சார் பாரதி அன்னைக்கே ஹிந்து யூனிவர்சிட்டி ஆரம்பிக்கும் போது. இந்த ஒரு பெரிய ஒரு காஸ்ட் வந்து எங்களால் முடிஞ்சது. நாங்கள் கண்டிப்பாக நான் இப்போ பணி ஓய்வுக்கு பிறகு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கெல்லாம் வந்து என்னால் மோட்டிவேட் பண்ண முடியும் அப்படின்னா அதை முழு மனதோடு செய்ய நான் காத்திருக்கிறேன். இன்னொன்று பெரிய விஷயம், கல்விக்கு பற்றி பேசுறதுக்கு நம்ம வந்து முழு தகுதி பெற்ற சமுதாயம்னு நான் நினைக்கிறேன். நம்மளை வந்து கவிஞர்கள் இல்லாமல் இல்லை. எந்த துறையை எடுங்க, அங்கே ஒரு நம் சமுதாயத்தை சேர்ந்தவர் வந்து உச்சத்தில் இருப்பார். நீங்கள் உள்ள நுழைஞ்சாங்கன்னா அந்த இடத்த தக்க வைக்கிறதுக்கு அவங்க உச்சத்தில் தான் இருப்பாங்க. அந்த பணிபுரியும் இடத்துல நீங்கள் டீச்சராக போங்க, கிளார்க்காக போங்க, தம்பி சொன்ன மாதிரி ஏஎஸ்ஓவா போங்க, அந்த செக்ஷனில் ஒருத்தரால ஃபைல் ஒழுங்காக போட முடியும்னா அவர் எங்கே சுற்றியும் நம்ம ஆளுகளாக தான் இருப்பார். இதை வந்து நான் என்னுடைய அனுபவத்தில் முப்பத்தி நாலு வருட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். அந்த எழுதுறதுல, பேசுறதுல, நிர்வாகத்தில், ஏன்னா நம்ம agamudaiyar என்பவர்கள் அரசனுக்கு உட்படு கர்ம தலைவராக இருந்தவர்கள். நம்ம வெறும் போர்க்க போர் புரிஞ்சுட்டு வந்து வீரர்களாக இருந்தவர்கள் அல்ல. மறவர் சமுதாயத்தை போன்று கள்ளர்களை போன்று நம்ம இருந்தவங்க அல்ல. நம்ம உள்ளுக்குள்ள ரா அரசனுக்கு உள்ள இருந்த கோட்டைக்குள்ள இருந்த மக்கள், கோட்டை பத்தாக தாண்டி உள்ள போனோம்னா சமையல் அறையாக இருக்கட்டும், மந்திரியாக இருக்கட்டும், நம்ம இருந்தவங்க. அறிவு இயற்கையிலேயே இருக்கும். அதனால வந்து அதை கொஞ்சம் கூர்த்திட்டக்கூடிய செயல்கள் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் வரும்போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுலேயே பாருங்க, குரூப் ஃபோர் அப்படிங்கிறது group one, group two, group த்ரீல வரும்போது குரூப் ஃபோர்லேயும் மாநில அளவில் வந்து அந்த தம்பியெல்லாம் வந்து முன்னாடி வந்திருக்காங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் முயன்றால் குரூப் ஒன்று ஒன்றும் பெரிய அதிசயம் இல்லைங்க. படிக்கிறதுக்கு ஒன்றும் சார் ராவணன் சார் சொன்ன மாதிரி உழைப்பு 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 அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஒரு புஸ்தகத்தில் உங்கள் வாழ்க்கை இருக்குன்னா அதை படிக்கிறதை தாண்டி வேற என்ன நமக்கு வேலை இருக்குது? அந்த ஒரு புஸ்தகத்துக்குள்ளே நீங்கள் கலெக்டராக இருக்கலாம், அந்த புஸ்தகத்தோட நீங்கள் எல்லா விதமான உயரங்களையும் நீங்கள் தொட முடியும் என்று சொன்னால் ஏன் அதை படிக்கக்கூடாது? நான் தம்பிகிட்ட செந்தில்வேலன்ட்ட சொல்லிட்டு இருந்தேன் வரும்போது, நான் முதல் முதல்ல பணிபுரிந்தது வந்து திருப்பத்தூர் மாவட்டத்தில் தான், திருப்பத்தூர் நகரில் தான் நான் முதல் துணை காவல் கண்காணிப்பாளராக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பணியில் அமர்ந்தேன் தொண்ணூற்றி மூணில். திருப்பி இப்போ ரீசெண்டாக போனேன் இந்த ஜெயந்தி அன்னைக்கு, மருதுபாண்டியர் ஜெயந்தி அன்னைக்கு நான் வேற ஒரு விஷயமா ராமநாதபுரம் செல்லும்போது பார்த்தா எனக்கு உண்மையிலேயே மனதுக்கு வருத்தமாக இருந்தது. அத்தனை காரில் அவ்வளோ அன்ரூலியாக ஒரு க்ரௌடு. இதை நான் முன்னாடி மதுரையில் சில இடங்கள்ல பார்த்துருக்கேன், வேற இதில் பார்த்துருக்கேன், வேற ஒரு விழாவில் நான் பார்த்துருக்கேன். எனக்கு உண்மையிலே தோணுச்சு, ஏன் இந்த பையங்க இவ்வளோ அறிவை வச்சுக்கிட்டு, இவ்வளோ திறமையை வச்சுக்கிட்டு, இவ்வளோ வீரத்தை வச்சுக்கிட்டு, அதுவும் அந்த மருதுபாண்டியர் பிறந்த மண், அவர் தூக்கிலிடப்பட்ட அந்த இடத்துல இருந்து தான் போகிறாங்க. அதில் எத்தனை பேருக்கு மருதுபாண்டியரை பற்றி அதிகமாக தெரியும்னு எனக்கு தெரியாது. உண்மையை சொல்ல போனால் வெக்கத்தோடு சொன்னால் எனக்கே தெரியாது. ரொம்ப நாளாக வந்து எனக்கே ரொம்ப தெரியாது. மருதுபாண்டியர்னு தெரியும், சிவகங்கை சீமைன்னு தெரியும், ஜம்புதீவு பிரகடனம் தெரியும். அதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் எனக்கே தெரியும். ஒரு வேலுநாச்சியாரை தெரியும், இப்படி அங்கங்கே இங்கெங்கே தான் தெரியுமே தவிர அந்த அந்த ப்ரொக்ளமேஷன் என்னன்னு எனக்கு மொத்தமாக தெரியாது. அது எங்கெங்கெல்லாம் ஒட்டினாங்கன்னு எனக்கு தெரியாது. அவர் எ என்னென்ன தான தர்மங்கள் பண்ணியிருக்காருன்னு தெரியாது. இத்தனைக்கும் நான் சிவகங்கை மாவட்டத்தில் தான் முதல்ல பயிற்சி கண்காணிப்பாளராக போனேன். அதனால் வரலாறையும் அரசியலையும் தேடி தேடி பிடிக்கும் ஒரு மனது எனக்கு உண்டு. எனக்கே அவரை பற்றி முழுதாக தெரிந்து கொள்ள எயிட்டீன் not ஒன்று புக்கை படித்த பிறகு தான் வந்து நிறைய விஷயங்கள் கற்பனையாக எனக்கு வந்து பண்ண முடிஞ்சது. இவ்வளோ பெரிய ஒரு சுதந்திர போராட்ட வரலாறை மறைத்து ஒரு இந்திய வரலாறு எழுதப்பட்டிருக்கிறது என்பதில் எத்தனை பேர் ஆவேசம் கொள்கிறோம்? இல்லை. ஜான்சி ராணியை பற்றி பேசும்போது வேலுநாச்சியாரை பற்றி பேச வேண்டும் என்று எத்தனை பேர் கொடி பிடித்திருக்கிறோம்? இல்லை. நம்ம பண்றதுல தம்பி அழகா ஒரு வார்த்தை சொன்னார், எத்தனை பெரிய பதவிகளுக்கு போனாலும் அரசாங்கம் என்பது அரசியல்வாதிகளால் ஆளப்படுகிறது. அது ஒண்ணுதான். நீங்க ஐஏஎஸ் ஆகலாம், ஐபிஎஸ் ஆகலாம், என்ன வேணாலும் ஆகலாம். உண்மையான ஆட்சி அதிகாரம் என்பது ஒரு அரசியல் பதவியை நீங்க பிடிக்கிறது தான். தம்பி வந்து இப்ப கேட்ட மாதிரி எல்லாருக்கும் நம்ம ஊறுகாயாக தான் இருக்குமே தவிர எத்தனை இடங்கள்ல நம்ம வந்து நம்முடைய உரிமைகளுக்காக போராடுகிறோம், அதை எந்த ஃபோரம்ல கொண்டு போய் பேசுகிறோம், ஃபோரம்ல போய் பேசுறதுக்கு எத்தனை பேர் நம்ம இருக்கிறோம் என்பது மிகப்பெரிய கேள்வி. இப்போ யங்ஸ்டர்ஸ் வந்து நீங்கள் நாலு பேர் கூடி பேசுனா, இப்போ நான் சொன்னேன் பாருங்க, திருப்பரங்குன்றத்தில் எனக்கு வந்து நம்ம ஜாதிக்காரங்க ஜாஸ்தி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் அஞ்சு வருஷம் அங்கே டிஎஸ்பி. ஏன்னா ஜாதி மதத்தை தாண்டி தான் நம்ம வேலைக்கு வர்றோம். பணியில் இருக்கும்போது நம்ம அதெல்லாம் பார்க்க மாட்டோம், தெரியாது. இந்த இனங்க இங்கே இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. தெரிய வரும்போது நெல்லிக்காய் மூட்டைகளாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிதறி கிடக்கின்ற இந்த குலம் உண்மையிலேயே ஒன்றாக சேர்ந்து உங்களது ஒரு வாக்கு வங்கி இவ்வளவு இருக்கிறது என்பதை நீங்கள் அரசியல்வாதிகளுக்கு தெரியப்படுத்த நேர்ந்தால் இன்னும் கூட நீங்கள் முன்னேறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா முக்குலத்தோர் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெரிய கடலுக்குள்ள நம்ம கரைஞ்சு போயிடுறோம். நம்ம மைனாரிட்டி குரூப்பாக தான் இருக்கோம். மாப்பிள்ளை பொண்ணு பார்க்கறதுக்கு கூட நமக்கு வந்து நம்ம சமுதாயத்தில் யாருக்கு யாருன்னு தெரியாது. எங்கள் அக்காவுக்கு நாங்கள் தஞ்சாவூர் போய் மாப்பிள்ளை பார்க்கும்போது ஏதோ பாகிஸ்தானில் பார்த்த மாதிரி அந்த தஞ்சாவூர் பற்றி எங்களுக்கு எதுவுமே தெரியாது. அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்தது தஞ்சாவூர். ஏன்னா ஒரு சிவகங்கையில் பார்க்கணும், சிவகங்கையிலனா அடுத்து தஞ்சாவூரில் தான் பார்க்கணும், ராஜகுல அகமுடையார்னா அங்கே தான் போகணும். அப்படிங்கும்போது அது ஏதோ வேற ஒரு புது உலகம் மாதிரி. தஞ்சாவூர் அகமுடையர்களை போய் பண்ணும்போதே நாங்கள் வந்து அவ்வளோ அவ்வளோ வித்தியாசம் பார்த்தோம், தெரியல. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அத்தா வந்து இன்னைக்கு அங்கே ஒரு மிகப்பெரிய ஆங்காலஜிஸ்ட் தஞ்சாவூரில். ஆனால் இப்போ அவர் சொல்லுவார், மதுரைக்காரங்கன்னா கொஞ்சம் போல்டாக இருப்பாங்க, போல்டுன்னு இல்லை ரவுடியாக இருப்பாங்கன்னு நினச்சிருப்பாங்க. தஞ்சாவூர்காரங்களுக்கு அந்த எண்ணம் எப்போவுமே உண்டு. இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் கல்வி மாற்றி மாற்றி இருக்கு, மாறி இருக்கு. ராமநாதபுரத்தில் தண்ணி இல்லைன்னு சொன்ன காடு போக இன்னைக்கு ராமநாதபுரத்தில் தண்ணி இல்லாமையா இருக்கு?
ஆனால் நிறைய பேர் அங்கே பொண்ணு வர்றதில்லை, பொண்ணு கொடுக்கறதில்ல. இதெல்லாமே இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து இப்போ நீங்கள் வாங்குறீங்க. படிக்கிற பசங்க வாழ்க்கையை படிங்க. புஸ்தகத்தை படிக்கிறதுக்கு ஒரு நாளில் ஒரு இருபது பர்சன்ட் படிச்சீங்கன்னா போதும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்வதுதான் கல்வி. நம்மை சுற்றி என்ன நடக்கப் போகிறது என்பதை முன்கூட்டரே உணர வைப்பது தான் கல்வி. அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், அன்னையாவிலும் புண்ணியம் கோடி, ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் அப்படின்னு நான் பாரதி. அந்த வேலையை இன்னைக்கு நீங்கள் அகம் சமுதாயம் வந்து செஞ்சுட்டு இருக்கீங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். மனதார வாழ்த்துகிறேன். பிரைஸ் பெற்றவங்க நீங்கள் ஒரு ஒருக்கிட்டையும் தம்பி ரெண்டு நிமிஷம் பேசிட்டு போனார்ல செந்தில் வேலன், பெரிய விஷயத்த சொல்லிட்டு போனார் பாருங்க. திருக்குறள் மாதிரி மூணு விஷயம் தான் சொன்னார். படிங்க, கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, அரசியலுக்கு வாங்க. எனக்கு அப்புறம் இருபது வருடங்களாக இரண்டு அல்லது மூன்று பேர் தான் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இது நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டிய இடம், நின்று யோசிக்க வேண்டிய இடம். திருப்பி திருப்பி நம்ம ஒரு வேலை வாய்ப்புங்கிறதுனால ஒரு செகண்ட் கிரேட் டீச்சரோ அல்லது ஒரு பிஎஸ்சி பிடிஓ இல்லை கைக்கு ஈஸியாக கிடைக்கிற ஒரு இன்ஜினியரிங்கோ படிச்சுட்டு இன்ஜினியரிங் படிச்சுட்டு கான்ஸ்டபிளாகவும் வர்றாங்க, இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஐஏஎஸ்ஸாகவும் போகிறாங்க. என்னவாக போகிறோம், உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சு இன்றைக்கி நீங்கள் நல்லா படித்த பிள்ளைங்க வந்திருக்கீங்க. அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கோர் காட்டிடை பொந்தினில் வைத்தேன், வெந்து தணிந்தது காடும்பார் பாரதியார். தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் இல்லை. நீங்கள் எல்லாரும் இன்னைக்கு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தரும் இந்த டார்ச் பேலன்ஸாக நீங்கள் போய் நீங்கள் போயிருக்கிற ஊரில், நீங்கள் சார்ந்திருக்கிற ஸ்கூலில், நீங்கள் சார்ந்திருக்கிற பணியிடங்களில் இந்த இந்த சுடரை எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் அதை ஏற்றணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
சாந்தி மற்றும் எஸ் அக்ஷயா ஸ்ரீ நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மதிப்பெண்கள். பரிசு பெற்ற குழந்தைகளுக்கு வாழ்த்துக்கள். இரண்டாவது மதிப்பெண் எஸ் ஸ்ரீ சமய பிரவீன் நானூத்தி எண்பத்தி எட்டு மதிப்பெண். மூன்றாம் இடம் வியப்பாக இருக்கிறது, நல்ல மதிப்பெண். இரண்டாவது மதிப்பெண். அடுத்து ஐநூத்தி எண்பத்தி எட்டு மதிப்பெண். இரண்டாம் பரிசு ஆதித்யா எஸ் ஆதித்யா ஐநூத்தி அறுபத்தி. நல்லா கை தட்டுங்க. நீங்க நூறு வயசு நல்லா இருப்பீங்க.
agamudaiyar சங்கம் சென்னை சார்பாக இன்று மாமன்னர் மருதுபாண்டியர் மாளிகை மடிப்பாக்கத்தில் சுமார் இருநூத்தி எழுபத்தி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இது ஒவ்வொரு ஆண்டும் சிறிய அளவில் வழங்கப்பட்டு வந்தது. இந்த ஆண்டு கூடுதலாக இருநூத்தி எழுபத்தி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு எங்களது சமுதாயத்தை சார்ந்த மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இவர்கள் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இன்று வருகை புரிந்துள்ளார்கள். அவர்கள் வாழ்வில் மேலும் ஓங்கிட, வாழ்வில் சிறந்திட கல்வி ஒன்றே அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்ற எண்ணத்தில் எங்களது மூதாதையர்கள், எங்களுக்கு மூத்தோர்கள் நிறுவிய இந்த சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நிறுவப்பட்டது. அதன் முதல் கல்வி உதவி வழங்கி வருகிறது. அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு இந்த மண்டபத்தில் இருந்த வருமானத்தில் இருந்தும் மற்றும் எங்களது உறவினர்கள் மற்றும் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கொடுத்த நன்கொடையின் சேர்த்தும் சுமார் பன்னிரெண்டு பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் இன்று இந்த மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதே போல் அடுத்த ஆண்டு இந்த எண்ணிக்கையை மீ பலப்படுத்தி ஒரு ஆயிரம் மாணவ மாணவிகளுக்கு அளிக்க வேண்டும் என்று திட்டமிட்டுள்ளோம். அந்த திட்டத்திற்கு ஏதுவாக மாவட்ட வாரியாக எங்களது சங்கத்தில் உள்ள நிர்வாகிகளை பலப்படுத்தி அவர்கள் மூலியமாக இந்த கல்வித்தொகை வழங்கப்பட உள்ளது. அதற்கு ஏதுவாக பணத்தையும் அதற்கு ஏதுவான தொகையையும் இந்த மண்டபத்திலிருந்தும் மற்றும் நன்கொடைகளில் இருந்தும் பெற்று பல அத பல பல மற்ற அறக்கட்டளைகளின் கூட்டோடும் இதை செய்யலாம் என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். அதற்கு அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இன்று அழைப்பு விடுத்திருக்கிறோம். இன்று வந்திருக்கிறோம் வந்திருக்கும் மாணவ மாணவிகள் பல பேர் இந்த சிறு உதவியாக இருந்தாலும் அது அவர்களுக்கு பேருதவியாக இருக்கும் என்று எண்ணுகிறார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு தேர்ச்சி முறை என்பது எங்களது சங்கத்தின் சார்பாக அப்படி எடுக்கப்பட்டுள்ளது. அதில் முக்கியமாக தாய் தந்தையற்ற குழந்தைகளுக்கு முதல் ப்ரிஃபரன்ஸும், அதே போல அடித்தட்டு மக்களுக்கும் அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கும் முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு தான் இந்த கல்வித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. அதனால் இதில் மேற்கொண்ட ஆண்டுகளில் இவர்கள் மேலும் மேலும் இந்த கல்வி உதவி பெற்று கல்வியில் மேம்பட, வாழ்வில் மேம்பட எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு மா ஒவ்வொரு மாவட்டத்திலேருந்தும் சுமார் ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது பேர் வந்திருக்காங்க. அவர்கள் வந்து சிலர் வந்து டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டே வந்துட்டு போகிறதுக்கு ரெண்டு பேருக்கு ரெண்டாயிரரூபா மூவாயிரரூபா ஆகுன்ற சிலர் வர முடியாத காரணத்தினால அவங்களுக்கு அவங்களோட இதெல்லாம் இன்றைக்கி நாங்கள் கணக்கில் எடுத்துக்கல. அவங்களுக்கு தனியாக அந்த இடத்துல ஒரு நிகழ்ச்சி நடத்தி அவங்களுக்கு கொடுக்கலான்னு முடிவு எடுத்திருக்கோம்.
ஒவ்வொரு ஊருக்கும் பண்ணிட்டு இருக்கு.
அவங்களுக்கு மேலே வளர்கிறதுக்கு உதவும். சுமாராக படித்த குழந்தைகளுக்கு, சுமாராக மதிப்பெண்கள் வாங்கின ப குழந்தைங்களுக்கு அவங்க மேம்படுறதுக்கு எங்களுக்கு சங்கத்துக்கு சொந்தமான ஒரு பத்து கிரவுண்டு இடம் வந்து செங்குன்றத்தில் இருக்குது, மறைமலை நகர் பக்கத்தில். அதில் வந்து ஒரு ரோபாட்டிக் சென்டர், ட்ரைனிங் சென்டரை நிறுவ நிறுவறதுக்காக நாங்கள் ஒரு ரெண்டு நிறுவனத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். ஒன்று வந்து ரோபாட்டிக் சென்டர், ட்ரைனிங் சென்டர், இன்னொன்று வந்து செமிகண்டக்டர்ஸ் ஃபிட் பண்ணுற அது ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டு. இந்த ரெண்டு இன்ஸ்டியூட்டில் எந்த இன்ஸ்டியூட் சரியாக வரும்ன்றதை நாங்கள் முடிவு செஞ்சு அந்த ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டை அங்கே நிறுவி அந்த ட்ரைனிங் இன்ஸ்டியூட் மூலியமாக சங்கத்துக்கு வருமானமும் எங்களது சமுதாயத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் அதில் இலவசமாக பயிலவும் அவர்கள் அதன் மூலியமாக நல்ல ஒரு வேலைவாய்ப்பு பெறுவதற்கும் ஏதுவாக இருக்கும் என்று எண்ணுகிறோம்.
சார், இப்போ வந்து நீட் வந்து போயிட்டு இருக்கு. அந்த நீட் பயிற்சி முகாம் மாதிரி என்ன நீங்கள் ட்ரைனிங் சென்டர் மாதிரி ஆரம்பிக்கிறாங்க சார்? நீட்டு, ஜேஇ, ஐஐடிக்கெல்லாம் மாதிரி.
நீட்டு நாங்கள் நாங்கள் சங்கமாக இதை செய்ய முடியாது. எங்கள் எங்களது உதவியோட பல பல இடங்களில் தனியார் நீட்டை இன்ஸ்டியூட்ஸ் நடத்துகிறாங்க. அவங்களுக்கு நாங்கள் மே நாங்கள் வந்து பகிரங்கமாக உதவி செய்ய முடியாத தவிர அவங்களுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் செய்து வருகிறோம். இன்றைக்கி பார்த்துருப்பீங்க, இந்த குரூப் டூ குரூப் ஃபோரில் பாஸ் பண்ண பசங்க வந்து மருதிருவர் மையம்னு ஒரு ஒரு இன்ஸ்டியூட் திருப்பரங்குன்றம் மதுரையில் இருக்குது. அவங்களுக்கும் நாங்கள் நாங்கள் எங்கள் மறைமுகமாக உதவி செய்துக்கிட்டு இருக்கோம். அதனால் அங்கங்கே எங்களால் தனிப்பட்ட முறையில் சங்கம் சார்பாகவோ இல்லை அறக்கட்டளை சார்பாகவோ பெரிய இது மாதிரி நிறுவ நிறுவனம் நிறுவ நிறுவ முடியாது. நிறுவனங்கள் அதிகமாக அதிகமாக அதுக்கான தேவைகளும் அதற்கான பண தேவைகளும் அதிகமாக இருக்கும். அது அவ்வளோ வசதி இப்போதைக்கு இந்த சங்கத்தில் இல்லாததுனால அதை வெளியிலேருந்து நாங்கள் அதை உதவிகளை பெற்றுக்கொள்கிறோம்.
இந்த உதவித்தொகை எவ்வளவு சார் கொடுத்துருக்கீங்க இப்போ இது வரைக்கும்?
உதவித்தொகை வந்து பத்து பத்தாயிரம் ரூபாயிலிருந்து நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் அதை தான் வகைப்படுத்தி மதிப்பெண்களுக்கு ஏற்ப ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல மதிப்பெண்கள் பெற்றவங்களுக்கும் அதிகமானவும், அதில் கொஞ்சம் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கிற மாதிரியும் அதுதான் இந்த பேராமீட்டர்ஸ் செட் பண்ணி அந்த பேராமீட்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் இன்றைக்கி கொடுத்துருக்கோம்.
மொத்த தொகை எவ்வளவு சார்?
இது வந்து கம்யூனிட்டிக்காகவே ஏற்படுத்தப்பட்ட சங்கம், கம்யூனிட்டிக்காகவே ஏற்படுத்தப்பட்ட அறக்கட்டளை. தவறாக நினச்சிக்க வேண்டாம். அதுதான் எங்களோட ஃபோக்கஸு. மற்றவர்களுக்கு நாங்கள் வேறு அறக்கட்டளை வச்சுருக்கிறோம். அந்த அறக்கட்டளை பற்றி மோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த அறக்கட்டளை மூலியமாக vox foundation மூலியமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
மாவட்ட ரீதியாக இப்போதைக்கு இருக்கிற இப்போதைக்கு எங்களோட கட்டமைப்பு அவ்வளோ சிறப்பாக இல்லை. அந்த கட்டமைப்பை முதல்ல ஊர்ஜிதப்படுத்தி, கட்டமைப்பை ஏற்படுத்தி, அதற்கு ஒரு கிளையை அமைத்து, அந்த கிளை மூலமாக ஒரு குறைந்தது இப்போது நான் சொன்ன உங்கள்கிட்ட ஒரு மாவட்டத்திலேருந்து இருபதுலேருந்து முப்பது பேர் தான் வந்திருக்காங்கன்னு, அதை ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது வரைக்கும் அதை எடுத்துகிட்டு போகிறது தான் நோக்கமாக இருக்கும் அடுத்த வருஷத்துலேருந்து. அப்போது ஐம்பதுலேருந்து நூறு பேருக்கு நம்ம கொடுக்கும்போது வருட வருடம் கொடுக்கறதுக்கு ஒரு point of contact, local contact, அவங்க அதிக தூரம் ட்ராவல் பண்ண முடிய தேவை ட்ராவல் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இல்லாத ஒரு ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப அவங்களும் பயன்பெறுவாங்கன்றது நாங்கள் நினைக்கிறோம்.